கும்பகோணம் அருகே ஐயம்பேட்டையில் திமுகவையும் தமிழையும் அசிங்கப்படுத்தியதாக தன்னை தானே சாட்டையால் அடித்துக் அண்ணாமலை பூமுட்டை தனமாக செயல்பட்டதாக கண்டித்து திமுக கவுன்சிலர் தலையில் பூமுட்டையான நூற்றி ஐம்பது முட்டைகளை உடைத்து நூதன போராட்டம் மேற்கொண்டார் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே ஐயம்பேட்டையைச் சேர்ந்த திமுக நிர்வாகி பாண்டியமால் ராம் பிரகாஷ் பேரூர் மூன்றாவது வார்டு கவுன்சிலராக இருந்து வருகிறார் இந்நிலையில் நேற்றைய தினம் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் துன்புறுத்தல் சம்பவத்திற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க செவி சாய்க்கவில்லை என தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தன்னைத்தானே அடித்துக் கொள்ளும் போராட்டத்தில் ஈடுபட்டார் எனவே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழக அரசையும் தமிழையும் திமுகவையும் அசிங்கப்படுத்தி கூமுட்டைத்தனமாக சாட்டையால் தன்னைத்தானே அடித்துக் கொண்ட போராட்டத்தை எதிர்த்தும் இந்த செயலை கண்டித்தும் ஐயம்பேட்டை காமராஜர் சிலை முன்பு ஐயம்பட்டி பேரூர் திமுக நிர்வாகி பாண்டியமால் ராம் பிரகாஷ் தன் தலையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கூமுட்டை முட்டைகளை உடைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார் இதனை சாலையில் சென்ற பொதுமக்கள் கை தட்டி வரவேற்றனர் மேலும் தமிழ் வாழ்க என கோஷங்கள் இட்டுவாறு சென்றனர் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பேரூராட்சி திமுக சார்பாக மிகப்பெரிய உலக அளவில் உலக அளவில் புகழ்பெற்ற தமிழர்களுடைய தமிழர்களை அசிங்கப்படுத்திய தனக்குத்தானே சாட்டையால் அடித்து கொண்ட பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலையை எதிர்த்து கூங்குட்டத்தனமாக செயல்பட்டதற்காக நான் என் தலையில் முட்டையை உடைத்துக் கொண்டேன் எந்த வகையிலாவது திமுக ஆட்சியை இறக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு செயல்படும் அண்ணாமலையை கண்டித்து அந்த கூங்குட்டத்தனமான செயலுக்கு என் தலையில் நூற்றம்பது முட்டையை உடைத்து ஒரு போராட்டத்தை முன்வைத்திருக்கிறேன்